அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பேசுங்களா? என்னதுங்க? ஆமாக்கா, வாய்ஸ் ஏதோ கொர கொரன்னு இருக்கு. இல்லையே, ரெண்டு பேர் சொல்லிட்டாங்களே வாய்ஸ் கொர கொரன்னு இருக்குன்னு. உங்களுக்கு எல்லாம் இல்லையோ? ஒரு ஒருத்தவங்களுக்கு நீங்க மேரிடான்னு கேட்டாங்க. ஓ, மேரிடு பாயான்னு கேக்குறீங்களா? ஜோஹனை மேரேஜ் ஆக போகுது பிரீத்தி சிஸ், இன்னும் ஆகல, ஆக போகுது. லோகநாதன் ஹாய். வசந்த் வரைக்கும் மகிழ்ச்சி என்று நினைத்து கொள்ள வேண்டும். சே, வந்த வரைக்குமா? சாரி, வசந்த்னு படிச்சுட்டேன். இன்று காலை பதினோரு மணி வரை நேரலை. வச்சிருவேன் உன்னை. லைட்டா கொர கொரன்னு கேக்குதா? ஓகே. ஸ்பெஷல் அர்ச்சனை to all friends. Thank you Subi. எல்லாருக்கும் நீங்க அர்ச்சனை பண்றீங்க, ரொம்ப நன்றி. நான் பேசுனாத நீங்க பேசுறீங்க, நீங்களா முன் வந்து. நான் என்னங்க கேக்குறது உங்ககிட்ட? நீங்க பேசுறதுக்கு தானங்க நான் பதில் சொல்ல முடியும். பவி விஜய், நானா முன் வந்து என்ன கேட்கணும்னு எதிர்பார்க்கறீங்க தெரியலையே, என்ன கேக்குறது நானு? திரும்ப நைட்டு நைன் ஓ கிளாக் இருக்கு பிரகாஷ், மறந்துட்டீங்களா லைவ் டைமா? Now is time to take some water. குடிக்கிறேன் குடிக்கிறேன். நைட்டு மறுபடியும் நைன் ஓ கிளாக் லைவ் இருக்கு. அஞ்சு பேர் சூப்பர் சாட் பண்ணுங்க. ஏதோ ஞாபகத்தில் இருந்தால் இப்படி படிக்குதா? இல்ல இல்ல, சாரி சாரி, எனக்கு தெரியும் நீங்க இதான் சொல்வீங்கன்னு. ம். ஆ, சக்தி ஆ, சக்தி ஹாய். சரி ஓகே, லைவ் எண்ட் பண்ணிக்கலாம். ம். இப்போதான் குடிச்சாங்க சுபி சார். டைம் ஆயிடுச்சு. ம், போய் இன்னைக்கு சண்டே தானே, அதனால கேட்டேன். வெளியில போவீங்க பிஸியா? அதுதான் நான் நேத்து லைவ் போடலையே. நேத்துன்ற முந்தா நேத்து நைட்டு அப்பதான் வெளில போயிட்டு வந்தோம், அதனால லைவ் அன்னைக்கு போடல. அது இந்த வீக் வெளில போறது ஓவர்னு நினைக்கிறேன். Say good morning to Teja baby. Teja உள்ள இருக்கா? முருகன் ஹாய். சரி ஓகே காய்ஸ், இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு சண்டே, எல்லாரும் சாப் நல்லா சாப்பிட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டு ஆஹ் வெளில போங்க ஃபேமிலியோட. ஒய்ஃப் ஒய்ஃப்க்கு இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடுங்க. ஆஹ் சமைக்கிறதுல வந்து ரெஸ்ட் கொடுங்க, வெளில கூட்டு போங்க. ஓகே, ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸோட, கிட்ஸோட சண்டேவை என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு மெம்பர்ஷிப் முடிய போகுது. ஐ ஜாலி. என்ன ஜாலி? ஒழுங்கா மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிடுங்க சொல்லிட்டேன். சென்னை சுதந்திர வாழ்க்கை, வெளியே வாங்க. ஏங்க வெளியே போயிட்டு தான் இருக்கேன் வாரம் வாரம். நான் என்ன வீட்டுக்குள்ள பூட்டி என்ன அடைச்சா வச்சிருக்காங்க பவி விஜய்? நான் சுதந்திரமா தான் இருக்கேன், ஜாலியா தான் இருக்கேன். ஓகே, எனக்கு எது ஹாப்பி தருதோ அதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். கோயில் போறது, வெளியே போறது, வீக்லி ஒன்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். சுதந்திர வாழ்க்கைனா எங்க போறது நானு? ம் ரெஸ்பான்ஸ் டு my comment. என்ன கமெண்ட் பண்ணீங்க? என்ன டைம்க்கு போடலாம் சொல்லுங்க. லைவ் டைம் சிவா? நம்ம லைவ் வந்து நைன் ஓ கிளாக் இருக்கு.
நீங்க ஈவினிங்ல போடுங்க. சிக்ஸ் டு சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து போடுங்களேன். சண்டே மட்டும் போட போறீங்களா? செவன் டு எயிட் போடுங்க. இல்ல சிக்ஸ் டு செவன், இல்லைன்னா செவன் டு எயிட் போடுங்க. ஓகேவா? எல்லாரும் வருவாங்க, ஃப்ரீயாவும் இருப்பாங்கல்ல. சில பேருக்கு ஒர்க் இருந்தா கூட சிக்ஸ் ஓ கிளாக் வீட்டுக்கு வந்துருவாங்க. மேம் உங்க வீடியோ கொஞ்சம் மாசா எடிட் பண்ணி போடுங்க. குக்கிங் வீடியோ போடுங்க. சப்ஸ்கிரைப் நிறைய வரும். இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் நிறைய வரும். குக்கிங் வீடியோ போடணுமா? சரி ஓகே போடுறேன் கண்டிப்பா. ஹார்ட் சிம்பிள் காமிங்க. கண்டிப்பா காட்டுறேன் ஹார்ட் சிம்பிள். அதுக்கு கூட அதுக்கு கூட வெயிட்டிங்கா? அக்கா கணேஷ் நண்பா சுபி பிரீத்தி சிஸ்டர் பாய். அதுக்கெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ரெஸ்ட் எடுங்க. என்னது தங்கச்சி பாசம் என்னது அண்ணா? ஃபர்ஸ்ட் யாருக்கு கார்டு ரீட் பண்ணுவீங்க? யாரு ஃபர்ஸ்ட் வரீங்களோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து யார் எனக்கு கார்டு அப்படி கிடையாது, இது வேற இல்ல. கொஞ்சம் பேர் வந்த உடனே யாராவது இதை மனசுல நினைச்சுக்கோங்க அப்படி சொல்லிட்டு தான் போடுவாரு. ஓகே சிக்ஸ் பிஎம்க்கு வரேன். ஓகே சிக்ஸ் பிஎம்க்கு நம்ம சிவாவோட லைவிற்கு வந்துருங்க. குடும்பத்தோடு இருக்கிறது தான் ஜாலி, அதை தவிர நமக்கு வேற என்ன சுதந்திரம்? ஆஹ் அதுதான் சூப்பரா சொன்னீங்க பாலா. யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அப்படி. ஆஹ் அப்படிதான், யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்களுக்கு. Siva you YouTube channel name என்ன? அதேதான், அது நேம் இருக்குல்ல, ரயில் ஃபேன்சி கோன் அதான். கணேஷ் நண்பா வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாஃப் அண்ட் அவர் பேசுவாங்க. ஹாஃப் அன் அவர் பேசுவாங்களா? அன்புடன் பாலா நண்பா சாப்பிட்டீங்களா?